விழித்து எழுந்தவர்கள் இன்னும் மயக்க நிலையிலே இருக்கிறதை பார்க்கிறோம். அது என்னவென்று சொன்னால், பரிசுத்தமான பிறகும் தன்னை பரிசுத்தப்படுத்தும் பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி கேட்டுக்கொள்வதை பார்க்கிறோம். நீதிமானாக்கப்பட்டோம், உன்னை நீதிமானாக்கும், என்னை நீதிமானாக்கும் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே பிரியமான தேவனுடைய ஊழியர்களே, நண்பர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். தம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. அன்புடன் உங்கள் பாஸ்டர் எஸ் சி ஜெபசக்தி, ஏ சற்பு செய்கிறார் சபை, சென்னை. வேத வசனங்கள் சொல்லப்படுகிறது, உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தமது தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமானாக்கப்பட்டீர்கள் என்று வேத வசனங்கள் சொல்லப்படுகிறது. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தமது தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமானாக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனங்கள் இப்படியாக சொல்லப்படுது. இதை மறந்து மயக்க நிலையில் இருப்பது போலவே உன்னமும் என்னை பரிசுத்தமாக்கும், உன்னமும் என்னை நீதிமானாக்கும் என்று சொல்லி, உன்னமும் என்னை மன்னியும் என்று சொல்லி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அது ஊழியர்களே அப்படி ஜெபிப்பதையும் பார்க்கிறோம். எனவே அதனால்தான் விழித்தெழுந்து தூங்கி எழுந்த பிறகும் கூட மயக்க நிலையில் இருப்பதை போலவே சிலர் உன்னமும் பேசிக் கொண்டிருப்பது அது வேடிக்கையாக இருக்கிறது. அதனால் தேவன் நாம மகிமைப்படுமா என்பதை யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீங்கள் நீதிமான் ஆக்கப்பட்டீர்கள் என்பதை விசுவாசித்து நீங்கள் எப்போதும் நீதிமான் தான், நீங்கள் எப்போதும் பரிசுத்தவான் தான். இயேசு கிறிஸ்து உங்களை நீதிமானாக பரிசுத்தமாக மாற்றி விட்டார். இனி யாராலையும் உங்களை வழி தவறி போக முடியாது, வழி தவறி அனுப்ப முடியாது. நீங்கள் பாவி அல்ல, நீதிமான். நீங்கள் அசுத்தவான் அல்ல, பரிசுத்தவான் என்பதை மறந்து விடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.